ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரில் நாம் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை எவ்வளவு உண்மையானது, ஆழமானது, நிலையானது என்று சோதித்து பாருங்கள். கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி, நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என்றார் ஆண்டவர். லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஆறாவது திருவசனம். பல நேரங்களில் ஆண்டவரை நிலையாக நம்பாததற்கு காரணம் அவரே என்று நாம் நினைக்கிறோம். இன்னும் ஆண்டவர் எனக்கு தெளிவாக வெளிப்படுத்தவில்லை, என் வாழ்க்கையில் அப்படி ஒன்றும் பெரிதாக அற்புதங்கள் நிகழவில்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு திரிகிறோம். அதே போலத்தான் அன்றைக்கு எருசலேம் கோவிலில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்த போது யூதர்கள் ஆண்டவரை சூழ்ந்து கொண்டு, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேண்டும்? நீர் மெசியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும் என்று கேட்கின்றார்கள். வேறு விதமாக சொல்ல வேண்டுமென்றால், நாங்கள் நம்பாததற்கு காரணம் நீர் உம்மை எங்களுக்கு தெளிவாக வெளிப்படுத்தவில்லை என்று ஆண்டவர் இயேசுவின் மீதே பழியை சுமத்துகின்றார்கள். அதற்கு ஆண்டவருடைய பதில் என்ன? நான் உங்களிடம் சொல்லிவிட்டேன், நீங்கள் தான் நம்பவில்லை. நான்காம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே வாசித்தோம். அந்த சமாரிய பெண்ணின் சாட்சியத்தை விட தாங்களே அவர் கூறியதை கேட்டு நம்பியதாக சிக்கார் நகர் சமாரியர்கள் சொன்னார்கள். அதே போல நான்காம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்திலே பார்க்கிறோம். அந்த அரச அலுவலன் ஆண்டவர் சொன்னதை கேட்டு அதை நம்பி வீட்டுக்கு சென்றான். தன் மகன் நலமானதை கண்டான். ஏன் ஆண்டவர் செய்த முதல் அருள் அடையாளம் நிறைவு பெற்ற போது கானா ஊரில் அவருடைய சீடர் அவரில் நம்பிக்கை கொண்டார்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவரின் போதனைகளை கேட்டும் அவர் செய்த பல்வேறு அருமடையாளங்களை கண்டிருந்தும் இன்னும் நம்பாதிருக்கின்ற அவர்கள் இன்னும் அவர் தெளிவாக வெளிப்படுத்தவில்லை என்று அவர் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். ஆண்டவர் அவர்களிடம், நான் உங்களிடம் சொன்னேன், நீங்கள் தான் நம்பவில்லை. என் தந்தையின் பெயரால் நான் செய்யும் செயல்களே எனக்கு சான்றாக அமைகின்றன என்கின்றார். மேலும் அவர்களிடம் சொல்லுகிறார், உண்மையாகவே நீங்கள் என்னில் நம்பிக்கை வைத்தால், என்னுடைய ஆடுகளாயிருந்தால் என் குரலுக்கு செவி சாய்ப்பீர்கள், என்னை பின்தொடர்வீர்கள், என்னிடமிருந்து நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வீர்கள். என்னில் நம்பிக்கை வைக்க தந்தையால் தூண்டப்பட்டவர்கள், என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒருபோதும் அழியவே மாட்டார்கள். என்னிடமிருந்து அவர்களை எதுவுமே பிரிக்க முடியாது என்பதை ஆண்டவர் தெளிவாக்குகின்றார். குறிப்பேடு இரண்டாவது நூலிலே வாசிக்கிறோம். பதினான்கு பதினொன்றிலே ஆசா அரசன் எத்தியோப்பிய அரசனை நோக்கி போரிடச் செல்லும் போது அவன் ஜெபிப்பது, வலியோனை எதிர்க்கும் வலிமையற்றவனை காப்பவர் உம்மையன்றி எவருமிலர். ஆம், நம்மை சூழ்ந்திருக்கிற பகைமை, தீங்குகள், நோய்கள் அத்தனையும் வலிமையுள்ளதாக தோன்றுகின்றன. ஆனால் வலிமையற்ற நம்மை காப்பவர் நம் கடவுளாகிய ஆண்டவர் தானே தவிர வேறு யாரும் இல்லை. திருப்பாடல் ஐம்பத்தி நான்கு நான்கிலே வாசிக்கிறோம், கடவுள் எனக்கு துணையாயிருக்கிறார், எனவே நான் அஞ்ச மாட்டேன் என்று. திருப்பாடல் நூற்று பதினெட்டு எட்டாவது வசனம், மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே மேலானது. பவுலடியார் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலே மிக அற்புதமாக நமக்கு அறிவுறுத்துகின்றார். நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைவோம். ஏனெனில் சாவோ வாழ்வோ, வானதூதரோ ஆட்சியாளரோ, நிகழ்வனவோ வருவனவோ, வலிமை மிக்கவையோ உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ, வேறெந்த படைப்போ நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது என் உறுதியான நம்பிக்கை என்று உரக்க கூறுகின்றார். அவரே திமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் குறிப்பிடுகின்றார், நான் யாரை நம்பியிருக்கிறேன் என்று தெரியும் என்கிறார். ஆண்டவருடைய அற்புதங்கள் எத்தனையோ நம் வாழ்விலும் நமக்கு நெருக்கமானவர்கள் வாழ்விலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆண்டவர் வெளிப்படையாக ஏற்கனவே சொல்லிவிட்டார், அவரை நம்பி அவருடைய ஆடுகளாயிருந்து அவர் குரல் கேட்டு நாம் தஞ்சம் புகுந்தால் நாம் எல்லாவித தீமைகளிலிருந்தும் காப்பாற்றப்படுவோம் என்பதை உணர்ந்து கொள்வோம். திறந்த மனத்தோடு ஆண்டவருடைய போதனைகளை கேட்கும்போது அவர் நம் வாழ்விலும் நமக்கு நெருக்கமானவர்கள் வாழ்விலும் செய்கின்ற அரும் அடையாளங்களை நாம் ஏற்றுக்கொள்கின்ற போது நம்முடைய நம்பிக்கை ஆழமாகும். அப்படி அவரை மட்டும் நாம் நம்பிவிட்டால் அவருடைய குரலை கேட்போம், அவரை மேன்மேலும் அறிந்து கொள்வோம். நாம் என்றுமே அழிய விடமாட்டார் அவர் என்பதை உணர்ந்து கொள்வோம். ஆண்டவரில் நாம் கொள்கின்ற நம்பிக்கைத்தான் நம்மை வாழ வைக்கும். ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டவர்கள் உண்மையாகவே எப்படி இருப்பார்கள் என்று barnabas திருத்தூதர் பணிகள் நூலில் சித்தரிக்கப்பட்டதிலிருந்து நாம் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கை நிறைந்தவராயிருந்த அவர் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தாராம். தூய ஆவியின் கனிகள் அத்தனையும் பெற்று எல்லாருக்கும் நிறை மகிழ்ச்சியை அளிக்கிறவராக அவர் இருக்கிறார். அவரை பற்றி இன்னொன்றும் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நல்லவர். ஆம் பிரியமானவர்களே, நம்பிக்கையாளர்கள் அத்தனை பேரும் அவர்களோடு இருப்பவர்களால், அவர்களை சந்திப்பவர்களால், அவரை பற்றி கேள்விப்படுபவர்களால் நல்லவர் என்று சொல்லப்பட்டால்தான் ஆண்டவருக்கு பெருமை, அவருடைய நம்பிக்கைக்கு அர்த்தம் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
லூக்கா தன்னுடைய முதல் நூலான நற்செய்தியில இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்திலே அரிமத்தையா ஊர் சூசையை பற்றி நல்லவர் என்று குறிப்பிடுகிறார். தொடர்ந்து அவரை பற்றி அவர் சொல்வது, அவர் நேர்மையாளர், இறை ஆட்சிக்காக காத்து கொண்டிருந்தவர், அநீதியோடு ஒத்துப்போகாதவர் என்னும் நிலையிலே தலைமைச் சங்கத்தாரின் திட்டத்தோடும் செயல்போடும் ஒத்துப்போகாதவர் என்று அவரை பற்றி குறிப்பிடுகிறார். தாராளமாக தன்னுடைய கல்லறையை ஆண்டவருக்கு கொடுத்தவர் அரிமத்தையாவூர் யோசேப்பு. பர்னபாவும் தன்னுடைய தாராளத்தை எப்படி எண்பித்தார் என்று திருத்தூதர் பணிகள் நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். தன்னுடைய நிலத்தை விற்று அந்த தொகையை கொண்டு வந்து முழுவதுமாக திருத்தூதர்களின் காலடியிலே வைத்தாராம். பாருங்கள், நம்பிக்கையாளர்கள் நிச்சயமாக தாராளமாக இருப்பார்கள். barnabas என்ற பெயருக்கே பொருள் ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவர் என்பதுதான். இன்றைக்கு எத்தனையோ பேர் இடைவிடாமல் மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் அல்லது கண்டனம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். உண்மையான நம்பிக்கையாளர்கள் யாரையும் கண்டனம் செய்ய மாட்டார்கள், மட்டம் தட்டி பேச மாட்டார்கள். அவர்களை ஊக்குவித்து முன்னேறச் செய்வார்கள். அதைத்தான் இந்த பர்னபாவும் செய்கிறார். திருத்தூதர் பணிகள் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தாறு முதல் இருபத்தி ஏழாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சவுல் ஆண்டவரால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட பிறகு சீடர்களுடன் சேர்ந்து கொள்ள முயன்றார். ஆனால் அவரை நம்பாமல் அவரை கண்டு எல்லாரும் அஞ்சுகின்றார்கள். ஆனால் barnabas தான் அவருக்கு துணை நின்று அவரை திருத்தூதர்களிடம் கொண்டு வருகின்றார். ஆண்டவரை அவர் கண்டது, ஆண்டவர் அவரோடு பேசியது அத்தனையும் எடுத்து கூறி பவுலை திருத்தூதர்கள் ஏற்றுக்கொள்ளச் செய்கின்றார். இன்றைக்கு கூட அந்தியோக்கியாவில் பலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டு barnabas எருசலேமிலிருந்து அந்தியோக்கியாவுக்கு அனுப்பப்பட்ட போது எவ்வாறு உற்சாகமூட்டும் பணியை நிறைவேற்றுகிறார் என்று பாருங்கள். பெருந்தொகையான மக்கள் அந்தியோக்கியாவில் ஆண்டவரிடம் நம்பிக்கை வைத்தார்கள். இந்த செய்தி எருசலேம் திருச்சபையினரின் காதில் விழவே அவர்கள் பர்னபாவை அந்தியோக்கியா வரை சென்று வர அனுப்பி வைக்கின்றார்கள். அங்கு சென்றபோது அவர் கடவுளுடைய அருள் செயலை பார்த்தார். அதை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். மகிழ்ச்சி அடைந்ததோடு முடிந்துவிடவில்லை, உறுதியான உள்ளத்தோடு ஆண்டவரையே சார்ந்திருக்குமாறு அனைவரையும் ஊக்கப்படுத்துகின்றார். அதற்கு பிறகுதான் சவுலை தேடி அவர் தார்சு நகரத்துக்கு சென்றார். அங்கே ஒரு விதத்தில் மறைந்த வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்த சவுலை பார்த்து நற்செய்தி பணிக்காக அந்தியோக்கியாவுக்கு அழைத்து வருகின்றார். கரோல் ஸ்டியூல்மூலர் என்ற விவிலிய அறிஞர் அழகாக உரைப்பது போல, அன்றைக்கு மட்டும் barnabas தார்சு நகருக்கு சென்று பவுலை அழைத்து வந்திருக்காவிட்டால் பாலைவனத்தில் அடையாளம் தெரியாத ஒரு முனிவராக அவர் மடிந்து போயிருந்திருப்பார் என்பதை தெரிந்து கொள்கிறோம். இதைத் தொடர்ந்து திருத்துதர் பணிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சீடர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபடும்போது தூய ஆவியார் அவர்களிடம், பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நான் அழைத்திருக்கிறேன், அந்த பணிக்காக அவர்களை ஒதுக்கி வையுங்கள் என்று. அதே போல அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்படுகிறார்கள். ஆனால் பாருங்கள், அடுத்த அதிகாரத்திலேயே பதினான்காம் அதிகாரத்தில் இதுவரை பர்னபாவும் பவுலும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இனிமேல் பவுலும் பர்னபாவும் என்று பவுலுக்கு முதலிடம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவர் பொறாமை அடையவில்லை. ஆரவாரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பின்னே இருந்து நற்செய்தி அறிவித்த அவரை கண்டு நாம் வியக்கத்தான் வேண்டும். பதினைந்தாம் அதிகாரத்தில் இரண்டாவது நற்செய்தி தூதுரை பயணம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் பயணத்தின் போது பாதி வழியிலேயே மார்க்கு போய்விட்டார் என்பதற்காக பவுல் மார்க்கை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இருந்தாலும் மன்னிப்போம் மறப்போம் எனும் உணர்விலே barnabas மார்க்கை இணைத்து கொண்டு சைப்ரஸுக்கு பயணமாவதாக நாம் வாசிக்கிறோம். எத்தனை அரிய குணங்கள், நல்ல குணங்கள் இந்த பர்னபாவிடம். நல்லவராயிருப்பது, தூய ஆவியால் நிறைந்திருப்பது, தாராளமாயிருப்பது, யாரையும் குறை சொல்லிக்கொண்டே இருக்காமல் மற்றவர்களை உற்சாகப்படுத்தி முன்னுக்கு கொண்டு வருவது, மற்றவர்களை மன்னிப்பது, பின்னாலிருந்து மௌனமாக வேலை செய்வது, புகழ்ச்சிக்காக காரியங்களை செய்யாமல் பின்னாலிருந்து மௌனமாக செயல்படுவது, இத்தகைய நம்பிக்கையாளர்களுக்கு வருகின்ற நிம்மதியை தருபவர், மனமகிழ்ச்சியை தருபவர் நம் ஆண்டவர்தான். ஆண்டவரே என் கிண்ணம், அவரே என் உரிமை சொத்து என்று அவரையே பற்றி கொண்டிருந்து மௌனமாக சாட்சிய வாழ்வு வாழ்கின்ற இத்தகைய நம்பிக்கையாளர்களை நாம் ஒத்திருப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று உறுதியாக இருப்போம். ஆமேன்.